அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஏப்ரல் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம், சித்திரை மாதம் நான்காம் திருநாள், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, திருத்தியை திதி, தேய்பிறை, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஃபோர்ஸ் பயங்கரமா இருக்கக்கூடிய ராசிகள். அது என்னன்னா சண்டையா இருக்கலாம், சச்சரவா இருக்கலாம், பெரிய சக்சஸா இருக்கலாம், எல்லாமே ஒரு ஃபோர்ஸோட நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய அம்சம் யாருக்குன்னு கேட்டா அதுல ஒன்னாவது வந்து விருச்சிகம், ரெண்டாவது மீனம், மூன்றாவது Kadagam. இன்றைய நாள்ல யாருக்கு நல்ல பண வரவுகள் கொடுக்கும், தாராளமான பண வரவுகள் கொடுக்கக்கூடிய ஒரு ஜோன் யாருக்கு அப்படின்னு கேட்டான்னா துலாம் ராசி, கும்பராசி, மிதுன ராசி. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் எல்லா காரியங்களிலும் வெற்றி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா Magaram, ரிஷபம், Kanni. யாருக்கெல்லாம் விட்டு கொடுத்து போனா பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா தனுசு, மேஷம், Simmam. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படாம பொறுமையாக எல்லா விஷயத்தையுமே ஜெயிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பயணங்கள் எல்லாமே கொஞ்சம் ரொம்ப ட்ரை பண்ணி தான் சில விஷயங்கள் முடிக்கிற மாதிரி வரும். பட் என்னன்னா அது ஸ்லோவா நடந்தாலும் slow and steady wins the ரேஸுங்கிற மாதிரி அருமையா இருக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகமா இருக்கும். கொஞ்சம் மந்தத்தன்மை, வீட்டில் யாருக்கிட்ட பேசினாலும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா பேசுற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி குரு பார்வை சந்திரன் மேல இருக்கிறதுனால அதை லாஸ்ட்ல நமக்கு அது சாதகமா மாறும். வியாபாரத்துல அதே மாதிரி பொது மக்கள்கிட்ட பேசும் பொழுதும் சரி, சகஜமாக நீங்க யாருக்கிட்ட பேசினாலும் இன்றைய நாள் அது பெரிய ஒரு ஏற்றம், சக்சஸ், கௌரவம், நம்பிக்கை, சமமான தன்மை, இது எல்லாமே இருக்கக்கூடிய நாள். அருமையா இருக்கு உங்களுக்கு. பிரத்யங்கராதேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்ஃபேக்ட் நிறைய கடன் க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், அப்ரிசியேஷன், பாராட்டுகள், இதெல்லாம் நிறைய கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். அருமையான நாளாக இந்த நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீச்சம் பெற்றக்கூடிய செவ்வாய் ராசி லக்னத்திலே இருக்கிறதுனால மெயினா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ல கவனம் காக்கணும். ரெண்டாவது, வீட்டில் யாரெல்லாம் எல்டர் லேடிஸ் இருக்காங்களோ, எக்ஸாம்பிள் அம்மா இல்லை மாமியார் இல்லை பெரியம்மா, ஆர் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல யாரெல்லாம் எல்டர் லேடிஸ் இருக்காங்களோ அவங்களாம் கொஞ்சம் டென்ஷனா பதட்டமா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால உடனே சரியாகாதோ சரியில்லையோ அப்படிங்கிற கவலை வேண்டாம். மோஸ்ட்லி ஒரு விஷயத்த நீங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ணி முடிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே வினோதமாக பார்க்கக்கூடிய கண்ணோட்டம், எந்த விஷயத்தையுமே எமோஷன்லெஸ், எமோஷனே கிடையாது சார். முழுக்க முழுக்க வேலை தான் அவருக்கு, முழுக்க முழுக்க கட்டமைப்பு தான், முழுக்க முழுக்க பகுத்தறிவு சிந்தனை அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நிவர்த்தியாகும், நல்ல எண்ணங்கள் வரும், விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கும், கம்யூனிகேஷன்ல டாப் கிளாஸா ஜெயிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் வெற்றி, எந்த விஷயத்தையுமே பொறுமையாக எடுத்து செயல்படுத்துவது, எந்த பிரச்சனையிலுமே அது பெருசா வந்து தலையை நுழைக்காம ஈஸியா அதுல இருந்து ஹேண்டில் பண்ணிட்டு போறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபமாக எல்லா விஷயத்தையும் செய்யற மாதிரி வரும். ஆனா ஒரு பதட்டமா இருந்தாலும் ஒரு ப்ரெஷர் இருந்தாலும் உங்களால் அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணி ஜெயிக்க முடிய ஒரு வாய்ப்புகள் பிறக்கும். Because confidence லெவலுங்கிறது பயங்கரமா இருக்கும். எல்லா விஷயத்தையுமே ஈஸியா திறமையா முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. அருமையான நாள். நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய நாள், தொழில் மாற்றம் ஏற்படக்கூடிய நாள், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நாள். திடீர்னு உடம்பு ரொம்ப சோர்வா நல்லா தூங்கணும்னு தோணும், தூங்கிடுங்க, அவ்வளவுதான். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த் மட்டும் கவனமா பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கப்படுது. பொருளாதாரம் அபாரமாக ஏற்றம் கொடுக்கும். நீங்க பிளான் பண்ணக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பா ஜெயிக்கும். மிகுந்த லாபத்தையும் பெரிய திருப்தியும் மூத்த பெண்கள் மூலியமா, மூத்தவங்க மூலியமா, வயதான நபர்கள் மூலியமா பெரிய ஒரு ஆசீர்வாதம், பெரிய ஒரு வெற்றியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் வெற்றி. இரும்பு தொழில் செய்யறவங்க, கனகரக கனரகம் சார்ந்த தொழில் இருக்கிறவங்க, சாயந்தரம் இரவு நேரத்துல ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் அப்புறம் ஏதாவது தள்ளுவண்டி கடை, மீன் கடை இந்த மாதிரிலாம் ஏதாவது வச்சு நடத்துறாங்கன்னா நல்லா இருக்கும். பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல கொஞ்சம் ஏன்னோ ப்ரெஷர் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா அது நல்லபடியா முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள்.
மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள், தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாள். குரு பார்வையில் சந்திரன், சந்திரன் நின்ற நட்சத்திரம் சனி. அந்த சனி திரிகோணத்துல பாக்யஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கு. கண்டிப்பா இந்த நாள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண பண்ண நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அமோகமான நாள். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணுகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.